உட்கார்ந்து பேசும் நிலையிலே இருக்கிறதுனாலே அன்பு கூர்ந்து உங்களுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்கின்றேன். சில துன்பமான நிகழ்வுகளிலே இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆறாம் தேதி அன்று நம் அன்புக்கு உரிய மூத்த உறுப்பினர் நம்முடைய சாமியப்பனார் அவர்கள் நம்மளை விட்டு பிரிந்து சென்றது ஒரு அதிர்ச்சி தரமான ஒரு செய்தி. போன முறை வெண்பா ஈற்றடியே கூட கொடுத்தார். அவருடைய நினைவு அவர் இன்றைக்கும் கூட கூட்டத்துக்கு வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி தான் நமக்கு நினைவு இருக்கிறது. ஆனால் அவர் இல்லை என்கின்றது தான் உண்மையாக இருக்கிறது. சிறந்த தமிழாசிரியர், திருப்பூரில் வளர்ந்தவர், அதே பள்ளியில் படித்தவர். பேரூர் கல்லூரியில் மட்டுமல்லாமல் பேரூர் மடத்திலும் அவருக்கு ஆழ்ந்த தொடர்பு. அடியாரிடத்தில் பெரிய அடியாராகட்டும், மருதாசல அடிகளாராகட்டும், பேராசிரியர் சென்னியப்பனார் போன்ற பெரியவர்களாகட்டும், அன்பார்ந்த ஒரு தொடர்போடு அவர் வாழ்நாள் முழுவதும் இயங்கியிருக்கிறார். பெரிய புராணத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு திருத்தொண்டர் புராணத்தில் வருகின்ற அந்த திருத்தொண்ட நாயனாருடைய பெயரை தாமும் தம்முடைய பெயராக வைத்துக் கொண்டு வாழ்ந்தவர். அவர் ஒரு பெரிய ஒரு தவ நிலையத்தை தன்னுடைய வீட்டிலேயே கட்டி எழுப்பி பேரூர் ஆதீனம் அவர்களையும் குமரகுருபரர் ஆதீனம் அவர்களையும் அழைத்து நம்முடைய சான்றோர்களையும் பல பேர் நண்பர்களையும் அழைத்து அது ஒரு விழா போல, ஒரு மாநாடு போல, ஒரு சைவ திரு மாநாடு போல நடத்தியதற்கு அந்த நாள் நிகழ்ச்சிக்கு நானும் சென்றிருந்தேன். அடிகளார் அவர்கள் வருவதற்கு தாமதமான காரணத்தினாலே அந்த நிகழ்ச்சிக்கு நான் தலைமை தாங்க நேர்ந்தது.
அப்பொழுது அவர், அவருக்கு இரண்டு பெண் மக்கள், ஆண் மக்கள் இல்லை. அப்போது அந்த கூட்டத்தில் நான் பேசும்போது என்ன சொன்னேன் என்றால், நல்ல வேளை ஆண்டவன் இவருக்கு ஆண் மகனை கொடுக்கவில்லை, ஏனென்றால் இவர் சிறு தொண்டன் என்று பெயர் வைத்திருக்கிறார், சிறு தொண்டர் பிள்ளைக்கறியை கொடுத்தவர், சமைத்து கொடுத்தவர், அப்படி யாராவது அடியார் வந்து கேட்டால் அந்த மகனை அப்படி செய்து விடுவாரோ என்று ஆண்டவனே பயந்து அவருக்கு இரண்டு பெண்மக்களை மட்டும் கொடுத்திருக்கிறார் என்கின்ற போது அவர் குலுங்கி குலுங்கி சிரித்தது இன்னும் என்னுடைய நெஞ்சிலே எதிரொலிக்கிறது.
இல்லைப்பா, கேளு.
பக்கத்து ஊராகிய சூலூரில் திருமணம் செய்து கொண்டார்.
நீ தான் கேளு.
சூலூரில் இருக்கக்கூடிய தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் அவர் பிரியமானவராக இருந்தார்.
சும்மா உட்காரு, கேட்டுன்னு நடுவில்.
சூலூர் தமிழ்ச்சங்கம் என்கின்ற ஒன்றை காமாட்சிபுரம் ஆதீனம் என்கின்ற அந்த இளைய துறவி ஏற்பாடு செய்த நேரத்தில் அதற்கு உறுதுணையாக இருந்து அந்த சூலூர் மண்ணிலே சைவத்தை வளர்க்க பாடுபட்டவர் அவர். சூலூரிலே தெய்வ மறுப்பாளர்கள் அதிகம், பொதுவுடைமை சார்புள்ள நண்பர்கள் அதிகம்.
பக்கம் பதினோரு
அப்படிப்பட்ட ஊரிலே, அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் உள்ள ஒரு மண்ணிலே சைவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக, அதற்காக யாரையும் பகைத்துக் கொள்ளாமல் அவர் பணியாற்றியதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அண்மையிலே திருவாசகத்திற்கு கலைப்பித்தன் அவர்கள் ஒரு எளிய உரையை எழுதி வெளியிட்ட போது அந்த உரையை வெளியிட்டு அந்த வெளியீட்டுக்கு மதிப்பு சேர்த்தவர் கூட அவர்தான். அவருக்கு வெண்பாவிலே ஈடுபாடு எப்படி வந்தது? அவர் கல்லூரி நாளில் கல்லூரியில படித்துக் கொண்டிருந்த காலத்தில் சுந்தர சுவாமிகள் அந்த கல்லூரிக்கு, அவரும் அந்த கல்லூரியில் படித்தவர் தான். அவர் ஒரு ஒரு சமய ஆதீனத்தினுடைய பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த கல்லூரியிலே வந்து மாணவர் மாணவர்களை எல்லாம் சந்தித்து பட்டி பெருமானை பாடு என்று ஒரு ஈற்றடி கொடுத்து பாடச் சொன்னார். அதில் முதல் பாட்டை இவர் தான் பாடினார். அதை இவர் இங்கே நம்முடைய மன்றத்திலே கூட தெரிவித்தார். வெண்பாவிலே அவர் தேர்ந்தவராக இல்லாவிட்டாலும் கூட அந்த வெண்பாவினுடைய ஆக்கத்தை, வெண்பாவினுடைய பாவின் போக்கிலே மேலும் பயின்று கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமுடையவராக இங்கே இருந்தார். ஒவ்வொரு முறை ஈற்றடி கொடுக்கும் போது ஐந்து வெண்பா நான்கு வெண்பா எழுதுவார். அதை நேரடியாக தொலைபேசி வழியாக எனக்கு படித்து காட்டி, இதில் நீங்கள் என்ன திருத்தம் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்ற உரிமையை எனக்கு அவர் கொடுத்தார். அவர் பெரியவர், என்னுடைய வயதை காட்டிலும் ஒரு நாலைந்து வயது இளையவராக இருந்தாலும் கூட அவர் நான் மதிக்கும் பெரியவர், நான் மதிக்கும் பெரியவர். ஆனால் தான் அவருடைய வெண்பாவிற்கு கொண்டு வந்து அவரை சாமி அப்பன் என்று போடாமல் சாமி அப்பனார் என்ற மதிப்போடு கூடி அவருக்கு மட்டும் அந்த மதிப்பை கொடுத்து முதல்ல அவருடைய பதிப்பு தான் நான் போட்டேன். வெண்பாவை திருத்தம் செய்யும் போது அவர் ஆமாமா நான் எழுதுறதை காட்டிலும் இது சிறப்பாக இருக்கே அப்படின்னு ஒப்புக்கொண்டு மகிழ்வார், ஒப்புக்கொண்டு மிகவும் மகிழ்வார். சில வெண்பாக்கள் ஏற்கனவே இருக்கிற வெண்பாக்களுடைய கருத்துக்களோடு ஒத்து இருக்கிறதுனால அந்த வெண்பாக்களை தான் துணிச்சலோடு உரிமையோடு நீக்கிய போது அதை வரவேற்று பொறுத்து கொண்டவர், சகித்து கொண்டவர், ஏற்றுக்கொண்டவர், அந்த பெருந்தன்மை உள்ளவராக அவர் திகழ்ந்தார். அது மட்டுமல்லாமல் நாம் கேட்காமலேயே அவர் விரும்புகிற நேரங்களிலெல்லாம் நமக்கு மதிய உணவை இங்கு ஏற்பாடு செய்து கொடுத்தவர். நீங்க ஏற்பாடு பண்ணுங்க, நீங்க இந்த மாதிரி ஏற்றுக்கொள்ளுங்க என்று நாம் மற்றவர்களை கேட்க வேண்டிய நிலைமையிலே அவரை கேட்காமலேயே இந்த மாதிரி நான் என்று முன் வந்து நல்ல உணவு அவரே வீட்டிலிருந்து கொண்டு வந்து சில சில பொருட்களையும் சேர்த்து நமக்கு உணவு வழங்கிய வள்ளல் அவர். பெரிய பணக்காரர் அல்ல, தமிழாசிரியராக இருந்து எளிமையாக வாழ்ந்து மாணவ செல்வங்களுக்கு தமிழையும் சைவத்தையும் ஊட்டி வளர்த்து அதில் மிச்சம் மீறாமல் இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இரண்டு பெண்மக்களை வளர்த்து அவர்களுக்கு திருமணம் போன்ற காரியங்களை எல்லாம் சிறப்பாக நிறைவேற்றியதோடு கூட வாழ்க்கையிலே திக்கு தெரியாமல் இருந்த அவருடைய அண்ணன் அவரையும் ஆதரித்து அவருக்கு ஒரு கடை வைத்து கொடுத்து, ஒரு புத்தக கடை வைத்து கொடுத்து, அதையெல்லாம் தன்னோ தன்னுடைய வீட்டிலேயே அவருக்கும் ஒரு பகுதியை உரிமையாக
அவருடைய தம்பி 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 குடும்பத்தை கொண்டு
தம்பிங்கள அவரு தம்பி குரூப் குரூப் இருக்கு அவருக்கு, அந்த குடும்பத்தையும் ஆதரித்தவர்.
அது ரெண்டு பையன் ரெண்டு பையன்.
இதெல்லாம் பார்க்கிற போது அவர் வாழ்வாங்கு வாழ்ந்த மா மனிதராக திகழ்ந்திருக்கிறார். இன்னும் ஒரு ஒரு அரை ஒரு கால் நூற்றாண்டாவது அவருக்கு வாழ்க்கை இருந்திருந்தால் அவர் ஒரு அருமையான ஒரு சமய காவியத்தை கவிதையிலே படித்துக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்தார். அந்த வேண்டுகோளை நான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அவரிடத்தில் வைத்திருந்தேன். அது மட்டுமல்லாமல் நம்முடைய மன்றத்தினுடைய பொருளாதார வசதியை பெருக்க வேண்டும் என்பதற்காக, ஐயா அங்கே போய் கேட்குறாங்க ஐயா, இங்கே போய் கேட்குறாங்க ஐயா, வாங்க ஐயா, கூச்சப்படாதீங்க ஐயா என்று என்னை வற்புறுத்துவார். அப்புறம் அந்த மாதிரியான முயற்சிகளிலே அவர் அவர் தொடங்கி இருக்கிறார். என்னுடைய உறவினர் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதினார், அதுக்கு நான் உதவி செய்தேன். அந்த புத்தக வெளியீடுக்கு வெளியீட்டு விழாவுக்கு வந்த அவர் அவரிடத்துல ஒரு லட்சம் கேட்கணுங்க, ஒரு லட்சம் கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா நான் உங்களுடைய உறவினர், நான் கேட்க முடியாது, நீங்கள் வேண்டுமானால் இன்னும் சில நண்பர்களை அழைத்து கொண்டு நம்முடைய மூத்த உறுப்பினர்கள் திருநாவுக்கரசு, நம்ம அவரு நம்ம ஐயா அமுதன் ஐயா போன்ற மூத்தவர்களை அழைத்துக் கொண்டு சென்று நீங்கள் கேட்டு பாருங்கள் என்று சொன்னபோது அது தயாராக தான் இருந்தார். அப்புறம் உங்கள் மன்றத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டுமா என்று அவர் என்னை கேட்டபோது, உங்கள் விருப்பங்க செய்யுங்க, நாங்கள் பொருளாதாரத்தில் சிக்கலாக இருக்கிறோம் என்று நான் சொன்னபோது அவர் ஒரு முப்பது ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கொடுப்பதாக இருந்தார். ஆனால் சில சூழ்நிலை மாற்றங்களாலே அவர் காலமாகிவிட்டார். அந்த காலமான பிறகு அவருக்கு மூன்று மருமக்கள். அந்த மருமக்களிடத்தில் போய் கேட்கலாம் என்று என்னிடத்தில் கேட்டபோது அதற்கும் அதே பதில் தான் சொன்னேன். என்னுடைய உறவினர்கள் அவர்கள், நான் போய் கேட்டால் நல்லா இருக்காது, இல்லை நம்ம உறுப்பினர்களோடு போய் கேளுங்கள் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த வாய்ப்பு நிறைவேறாமலேயே போய்விட்டது.
சின்ன சின்ன நூல்களாக சில துண்டு பிரசுரங்களை எழுதி அச்சிட்டு அதை மாணவ செம்மர்களுக்கு பள்ளிகளிலேயே சென்று கொடுக்கின்ற பழக்கமும் அவரிடத்தில் இருந்தது. அவருடைய ஏற்படுத்திய அந்த மட அந்த தவ மையத்தில் இப்பொழுது வேதாந்திரி மகரிஷியினுடைய கொள்கையாளர்கள் சௌராமர் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறதாக சொன்னார்கள். லிங்காயத்திலேயே கொடுத்த சமயத்தில் இந்த மாதம் இந்த தேதியில அவரும் கோயம்புத்தூர் தந்த கொடை அப்படிங்கிறத பாட்டெழுதி கொண்டு வந்திருப்பார். ஆனால் அதற்கு நாம் கொடுத்து வைக்கவில்லை. அந்த வகையிலே அந்த ஆன்மா, அந்த பேரான்மா நம்முடைய உறுப்பினர், நம்முடைய மன்றத்திலே மாபெரும் உறுப்பினராக இந்த மன்றம் செழிக்க வேண்டும், பேரவை விளங்கி நடக்க வேண்டும் என்பதில் ஆர்வமாக இருந்த அந்த பெரியவரை நாம் இழந்திருக்கிறோம். அந்த இழப்பை நாம் எப்படி தாங்கிக் கொள்வது என்று தெரியாமல் இருக்கிறோம். கனத்த இதயத்தோடு அவருடைய ஆன்மா சாந்தி அடைய ஒரு நிமிடம் அமைதியாக எழுந்து நின்று நாம் நம்முடைய அஞ்சலியை செலுத்துவோமாக. இருபத்தி ஒன்றாம் தேதிங்களா?
ம்.
இருபத்தி ஒன்றாம் தேதி காலை வெள்ளிக்கிழமை,
வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி.
இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் அந்த குடும்பத்தார் ஒரு நினைவேந்தல் வைத்திருக்கிறார்கள். நாம் அனைவரும் சென்று கலந்து கொள்ள வேண்டும் என்பது
உள்ள ஒரு சின்ன மலர் கொண்டு வந்தோம்னா அந்த மலர் கீழே
சொல்லியிருக்கிறது நாம் விரும்புகின்றோம். அவருடைய ஞாபகமாக ஒரு சிறிய மலர் ஒன்று அவர்கள் தயாரித்தார்கள். அதற்கு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை, வாழ்த்துக்களை, இரங்கல் உரைகளை கவிதைகளாக, வெண்பையாக எழுதி சேர்க்க வேண்டும்.
வாட்ஸ்அப் இல்லை, வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் சரி, அவங்க
திரா திரு திராவிடமணி அவர்களிடத்தில் சேர்க்க திராவிடமணி அவர்களிடத்தில் சேர்த்தால் அவர் உரிய காலத்தில் அதை சேர்த்துக் கொள்வார்கள். அதுபோன்று அனைவரும் எழுத வேண்டும்.
இல்லை, புகைப்படத்தோடு.
ஆஹா, உங்களுடைய புகைப்படத்தோடு இந்த செய்தியை அனுப்பும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த வெண்பா விருந்து நூலில் அவர் எழுதிய வெண்பாக்கள் முப்பத்தி எட்டு வெண்பாக்கள் இருக்கின்றன.
ஆறு வெண்பா, ஏழு வெண்பா, ஐந்து வெண்பா என்று பல நண்பர்கள் தங்களுடைய எண்ணத்தை எண்ணிக்கையை குறைத்து கொண்டாலும் கூட அவர் ஒவ்வொரு தலைப்பிலும் எழுதியிருக்கிறார். பத்து தலைப்புகள் கொடுத்திருந்தோம், பத்து ஈற்றடிகள் கொடுத்திருந்தோம். பத்து ஈற்றடிக்கும் அவர் வெண்பாக்கள் எழுதி அனுப்பியிருக்கிறார். மொத்தம் முப்பத்தி எட்டு வெண்பாக்கள் இதில் இருக்கின்றன. அவர் எழுதியது மட்டுமல்லாமல் எல்லாருடைய வெண்பாக்களும் சிறப்பாக இருக்கின்றன என்று ஒரு செய்தி பொள்ளாச்சியிலிருந்து சிற்பி அவர்கள் எனக்கு தெரிவித்திருந்தார் இரண்டு நாட்களுக்கு முன். அருமையான முயற்சி பண்ணியிருக்கிறீங்க, நல்ல முயற்சி, வெண்பாக்கள் சிறப்பாக இருந்தன, மகிழ்ச்சி. இந்த முயற்சி மேலும் தொடர்வதாகவும் நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சிற்பி அவர்கள் எனக்கு தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் இந்த நூல் வானவராயர் கைக்கு போயிருக்கிறது. சென்னை பல்கலைக்கழக துறை தமிழ்துறை தலைவர் கைக்கும் போயிருக்கிறது. தமிழ் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் அருள் அவர்களுக்கு அருள் அவர்களுக்கு சென்றிருக்கிறது. இன்னும் நம்முடைய கல்வியாளர் குமாரசாமி அவர்கள் இதில் ஒரு முப்பது நூல்கள் வாங்கி அவர் பல நண்பர்களுக்கும் வழங்கியிருக்கிறார்கள். கௌதமன் அங்கு நூல் கேட்டு பெற்றிருக்கிறார், இரணியன் கேட்டு பெற்றிருக்கிறார். ஆக நாம் செய்த முயற்சி ஒரு அருமையான முயற்சி. இந்த சாமியப்பனும் இருக்கிறார்கள். இந்த நூல்கள் வேண்டுகோள் என்னிடத்தில் ஒரு ஐந்து பிரதிகள் என்னிடத்தில் மிச்சம் இருக்கிறது, ஐந்து பிரதிகள் இருக்கின்றன. விரும்புகின்றவர்கள் அதை வாங்கி பெற்றுக்கொள்ளலாம், நண்பர்களுக்கும் வழங்கலாம். அந்த இருபத்தி ஓராம் தேதி நிகழ்ச்சியிலே தாங்கள் அனைவரும் புகைப்படத்தோடு தங்கள் கருத்துக்களை அனுப்பியதோடு அந்த நிகழ்ச்சிக்கும் நாம் எல்லாம் சேர்ந்து சென்று அவரை கௌரவிக்க வேண்டும், அவருடைய ஆன்மா சாந்தியடைய பிரார்த்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி அந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அடுத்து
ஐயா, நிகழ்ச்சி எங்கே நடக்குது? அட்ரஸ், அவருடைய அட்ரஸ், அவருடைய அட்ரஸ்.
என்ஜிஓ காலனி, என்ஜிஓ காலனியில் அவருடைய முகவரியை சொல்றீங்களா? முகவரி தெரியுமா உங்களுக்கு?
தங்கவயல் வீதி, தங்கவயல் வீதி,
தங்கவேல் வீதிங்களா?
தங்கவயல் வீதி, என்ஜிஓ காலனி.
தங்கவேல் வீதி, என்ஜிஓ காலனி, பள்ளிக்கூடத்து பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த மேல்நிலை பள்ளிக்கு பக்கத்துல
ஆ, பக்கத்தில்.
துடியலூர்,
மேல்நிலை பள்ளிக்கு பக்கத்துல மேல்நிலை பள்ளிக்கு தென்புறம் கிழக்கு போற வீதி.
ம்
துடியலூருங்களா? துடியலூர் என்ஜிஓ காலனி.
ஆமாம், N G O N G O colony,
NGO colony.
NGO.
N G O colony, N G O colony.
அவர்களுக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் வாழ்த்துக்கள் உரியன. இரவு அச்சம் அப்படின்னா பிச்சை எடுப்பதற்கு பயப்பட வேண்டும், அதானே? பயப்படாமல் இருந்தால் என்ன ஆகும்? நம்ம நாடு இருக்கிற அளவுதான் ஆகும். இலவசம் கிடைக்குமான்னு பார்க்குறான் ஒருத்தன். பதினாறு ஏக்கர் பண்ணையார் ஒருத்தர் நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். ரேஷன் வேட்டி கட்டி கொண்டிருந்தார்.
தலைகீழ மாறிடுச்சு.
ரேஷனில் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த வேட்டியை போய் கியூவில் வரிசையில் நின்று வாங்கி அதை தேய்த்து துவைத்து கட்டிக்கொண்டு பதினாறு ஏக்கர் பூமி பண்ணையார் வருகிறார். கஞ்சன், மகா கஞ்சன். கொடுக்க மாட்டார், ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்க மாட்டார். இப்போ இலவசம் வருகின்ற போது ஒரு சமுதாயம் தன்னை தாழ்த்தி கொள்கிறது, மானம் இழந்து தாழ்த்தி கொள்கிறது. அந்த நிலையில் இன்றைக்கு நாடு இருக்கிறது. இலவசம் எல்லா இலவசம், எதற்கு இலவசம்? இவன் கை இல்லையா, கால் இல்லையா, பாடுபட மாட்டானா? இலவசத்தை அரிசி கொடுக்கிறான். ஏழை ஏழைகளை மேலும் ஏழையாக வைத்துக் கொண்டிருப்பதற்கு இந்த அரசாங்கங்கள், மைய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தங்களுடைய வாக்கு வங்கியை பெருக்கிக் கொள்வதற்காக அவர்கள் இந்த சமுதாயத்தை கெடுத்து வருகிறார்கள். இது ஒரு நல்ல போக்கு அல்ல. சமுதாயத்தை எல்லா வகையிலையும் கெட்டாச்சு. நீ தொழில் செய்ய மாட்டேங்கிறான், தொழில் செய்யாமலேயே காசு கேட்கிறான். ஒவ்வொரு தொழிலாளியும் மாலையில் தண்ணீர் குடிநீர், குடி குடி குடி. ஐந்து மணி ஆனால் அவன் கை நடுங்கும். எண்ணூறு ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா நானூறு ரூபாய்க்கு குடிக்கிறான் ஒரு தொழிலாளி. ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் மது, மதுவுக்காக தமிழ்நாடு செலவு செலவு செய்து கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயம் கெட்டொழிய வேண்டும், அழிந்து போக வேண்டும். கேடுகெட்ட சமுதாயமாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். என்ற வீரம் இல்லை, மானம் இல்லை. இந்த நிலைமை அன்றைக்கு இருந்திருந்தால் வள்ளுவர் இன்னும் சீறியிருப்பார், இன்னும் கோபித்திருப்பார், சபித்திருப்பார். கெடுக, பறந்து பறந்து கெடுக என்று இறைவனுக்கே சாபமிட்ட அந்த மா மனிதர் இப்ப இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து என்ன செய்வார்?
அப்போ சமுதாயத்தினுடைய அறமாண்பு, தகுதி நிலை, விழுமியம் அழிந்து கொண்டு வருவதை நாம் கண் முன்னாலே பார்க்கிறோம். அதை இந்த இரவச்சம் என்கின்ற அதிகாரத்தை விரித்து சொல்வதன் மூலம் அதை காது கொடுத்து கேட்கக்கூடிய சமுதாயத்தின் நிலை இருக்குமானால் இந்த உலகம் திருந்தும். வருத்தமாக இருக்கிறது. அம்மையார் அவர்கள் அந்த இரவச்சத்தை மிக சுருக்கமாகவும் அதை ஔவையார் போன்ற புலவருடைய மேற்கோள்களை காட்டியும் தெளிவாக சொன்னார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாதா மாதம் நீங்கள் வந்து திருக்குறளுக்கு உரை சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்கள் வராமல் இருந்தால் அது எங்களுடைய குறைபாடு, எங்களுடைய தவக்குறை என்று நான் கருதுகிறேன். வாரம் மாதம் மாதம் நீங்கள் வரலீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு பகை, சண்டை சண்டைக்காரிகள். எங்களை எங்களை நீங்கள் தள்ளி வைக்கிறீர்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். ஆகவே மாதம் மாதம் வந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு போகலாம்.
உங்களோட இரங்கல் செய்தி சொல்லுங்க.
நான் எழுதியா
அதாவது பொருளாளர் பழனிசாமி ஐயா அவர்கள் ஐயா சொன்னார்கள், தரணி பேராசிரியர் தரணி பாஸ்கரன் அவர்கள் மறைவை இப்போதுதான் சொன்னார்கள். பத்திரிகைகளை நானும் பார்க்கவில்லை.
கல்லூரி
தரணி பாஸ்கரன் ஐயா அவர்கள் பூசகோ கல்லூரியில் பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்று இப்போது தவறிவிட்டார்கள்.
தவறி
அம்மா அவர்கள் நமது இலக்கிய பேரவைக்கு பல முறை வந்து வகுப்புகள் நடத்தியிருக்கிறார்கள். பேராசிரியர் வெள்ளிமலையோடு வெள்ளிமலை அழைத்து வருவார். அம்மா அவர்கள் பல முறை பேசியிருக்கிறார். அம்மா அவர்களுக்கும் தமிழ்நாடு இலக்கிய பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்த நிகழ்வாக வெண்பா விருந்து, கோவை தந்த கொடை என்கின்ற ஈற்றடியில்
கோயமுத்தூர் கோயம்புத்தூர் தந்த
கோயம்புத்தூர் தந்த கொடை வெண்பா படைத்தவர்கள் தனது வெண்பாவை அரங்கேற்றலாம். முதலாக
மலையுச்சி மேகம் பொழிந்து தர வெள்ளம் பெருக்கெடுக்கும் நொய்யலில் அள்ளியே தீய கழிவுகளை சேர்க்காதீர், ஏனென்றால் நெய்தல்தான் கோயமுத்தூர் தந்த கொடை. வெள்ளி மலையுச்சி மேகம் பொழிந்து தர வெள்ளம் பெருக்கெடுக்கும் நொய்யலில் அள்ளியே தீய கழிவுகளை சேர்க்காதீர், நொய்யல்தான் கோயமுத்தூர் தந்த கொடை. ஏனுங்க என்க இந்த உரை நூல்களில் நாம் பார்க்கிறோம், என்க என்று சொல் ஒரு வியங்கோள் வினைமுற்று சொல் வரும். அவர் கூறினார் என்க, நூலாசிரியர் பலர் பாடினார் என்க, இக்கருத்து தவறு என்க என்று என்க என்க என்று உரைநூல்களில் முடியும். அந்த என்க என்பதனுடைய மிச்சம்தான் இங்க, வாங்க, போங்க. அது கோயம்புத்தூர் காப்பாற்றுகிறது. என்க எனுமோர் வியங்கோள் வினைமுற்றை கொங்கு பணிவு குழம்ப குணம் காட்டி கொங்கு பணிவு குணம் காட்டி இங்கென்று நேயத்தோடு எண்ணுங்க வாங்க எனக்கூறும் எனக்கூறல் கோயமுத்தூர் தந்த கொடை. வாங்க வணக்கமுங்க, மாரி மழை எப்படிங்க, ஏங்க வெகு நாளா வல்லிங்க, தாங்கியே வாய் மணக்க பேசி வயிறார உண்பித்தல் கோயமுத்தூர் தந்த கொடை. நல்லாத்தா பொன்னாத்தா நாகாத்தா பூவாத்தா செல்லாத்தா தங்காத்தா செம்பாத்தா நல்லாத்தா தூய முத்து செந்தமிழில் தோகையர்க்கு பேர் பேர் வைத்தல் கோயமுத்தூர் தந்த கொடை. அதை முடிக்கிற
அவர் செய்யறது ஆமாம்.
உண்ணாவிரதம் தான் இருக்கணும். தமிழ் மொழியை கற்பிக்கக்கூடிய எல்லாருமே முனைவர் பட்டம் பெற்றவர்கள். அவர்கள் இதில் தாறுமாறாக இருந்தால் நாம் எங்கே போய் இந்த குறை தீர்ப்பது? கடிதம் எழுதி பல பல மாதங்களாகியும் அங்கே ஒரு பதில் கூட வரவில்லை. அவர்கள் என்ன சம் அவர்கள் வாங்குகிற சம்பளம் அவருடைய குடும்பத்தில் செழிக்குமா?
ஆமாம்.
இப்படியே போனால் ஒரு குடும்பம் நாசமாய் போகும். தமிழ் பேராசிரியர்கள் இப்படி பொறுப்பற்றவர்களாக இருந்தால் அவர்கள் வாங்குகிற சம்பளம் அவருடைய குடும்பத்தை நாசமாக்க வேண்டும் என்று நான் சாபம் விடுகின்றேன். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் கோயம்புத்தூர் தந்த கொடை என்று நாம் பாராட்டி எல்லாம் பேசுகிறோம். அங்கு இருக்கிறவர்கள் மடையர்களாகவும் மடச்சிகளாகவும் இருக்கிற போது நாம் என்ன செய்வது? இந்த கோவை உண்ணாவிரதம் என்று சாகலாம் என்று சொல்லுகிறோம் பாரதியார் பல்கலைக்கழகத்தில்.
ஆமாம்.
சரி, கொஞ்சம் மனத்தை
ஃப்ரஸ்ட்ரேஷன் பண்ணாதீங்க.
அவை அவை அமைதிப்படுத்திக் கொள்வோம். மூணு நாளாக எனக்கு தூக்கம் இல்லை, அதுதான் உளறல்னு நினைக்கிறேன். படையாமல் உண்ணாத தமிழ்நாடு வாழ்க, படையாமல் உண்ணாத தமிழ்நாடு வாழ்க, பகையாரும் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, அடையாத துன்பங்கள் அவை வந்த போதும் அநியாயம் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க. எல்லாரும் வணக்கம். உட்கார்ந்து.